எப்போவுமே வெண்டைக்காய் வச்சு குழம்பு பொரியல்னு பண்ணிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணணுமா? அப்போ இந்த வெண்டைக்காய் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுக்கு வெண்டைக்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு நல்லா துணி வச்சு தொடச்சிட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 teaspoon chilli powder, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் பெப்பரு, தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு 4-5 ட்ராப் லெமன் ஜூஸ் விட்டுட்டு இதை நல்லா குலுக்கி பரட்டி வச்சுக்கலாம். தண்ணி ரொம்ப ஊற்றிட வேணாம், வெண்டைக்காய் வலுவலுன்னு இருக்கிறனால அதுவே கரெக்டாக இருக்கும். லைட்டாக தண்ணி சேர்த்து தொளிச்சு நல்லா இதை பிசைஞ்சு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகணும். ஹீட் ஆனதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க வெண்டைக்காயை இந்த மாதிரி சேர்த்து இதை நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு இந்த மாதிரி கலர் மாறினதுக்கப்புறம் எடுத்தோம்னா மொறுமொறுன்னு வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.